மத்தவங்க கிட்ட புருடா விடுற மாதிரி ICC கிட்ட புருடா விட்டு இப்படி கையங்களவுமா மாட்டிக்கிட்டோமே, இப்படி வந்து பாகிஸ்தான் புலம்புற மாதிரிதான் இப்ப அவங்களோட நிலைமை வந்திருக்குங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவங்கள பத்தி தெரியாதா? புருடா விடுறதுல நம்பர் 1 ஆளு அவங்க. இந்த விஷயத்துல யாருமே அடிச்சுக்க முடியாது. அதே மாதிரி ICC கிட்டே புருடா விட்டா சும்மா விடுவாங்களா? இந்த மேட்ச் ரெஃப்ரி இஷ்யூ வந்து ரொம்ப பெருசா வந்து போயிடுச்சுங்க. இதனாலதான் அவங்க UAE கூட எப்படியாவது மேட்சை வந்து விளையாடாம கொஞ்சம் வந்து டிலே பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த மேட்சை பாய்காட் பண்ற மாதிரி வந்து சீன் போட்டாங்க. அப்ப வந்து மேட்ச் ரெஃப்ரி கூட பேசினதை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திருட்டுத்தனமா வீடியோ எடுத்து அதை வந்து சோசியல் மீடியால விட்டாங்க. விட்டது மட்டும் இல்லாம என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, பாத்தீங்களா மேட்ச் ரெஃப்ரி என்ன தெரியுமா பேசியிருக்காரு, எங்ககிட்ட சாரி கேட்டாருப்பா, தெரியாம நடந்துருச்சு மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட மனசு வந்து சாரி கேட்டுட்டாரு. அதனாலதான் சரி போனா போட்டு கழுதைங்க அப்படின்னு சொல்லி நாங்க இந்த மேட்ச் விளையாட வந்தோம். இல்லைன்னா நாங்க மேட்ச் விளையாட வந்திருப்போமா, அவர் சாரி கேட்டனாலதான் நாங்க மேட்ச் விளையாண்டோம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி இஷ்டத்துக்கு பிசிபி சீன் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதையெல்லாம் பார்த்துட்டு ICC சும்மா இருப்பாங்களா? இதுக்குதான் பாகிஸ்தானை வாங்க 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 உங்களுக்கு கொஞ்சம் கிளாஸ் எடுக்கணும், வந்து லைன்ல நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியால நீங்க எப்படி வீடியோ எடுத்தீங்க? வீடியோ எடுத்தது மட்டும் இல்லாம இதுல மேட்ச் ரெஃப்ரி சாரி கேட்டாருன்னு வேற போய் சொல்லியிருக்கீங்க. எப்படி உங்களால வாய் கூசாம போய் சொல்ல முடியுது? அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு சாரி கேட்கணும்? அவர் மேல என்ன தப்பு இருக்கு? அவர் என்ன சொன்னாரு? நான் சொன்னது தெரியாம மிஸ்கம்யூனிகேட் ஆயிருச்சு, இனிமேல் இந்த மாதிரி ஆகாம பாத்துக்கலாம் அப்படின்னு தானே வந்து சொன்னாரு. நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அவர் சாரி கேட்டாருன்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்கீங்க. இதெல்லாம் விட என்ன தைரியத்துல மேட்ச் விளையாடுறதுக்கு லேட்டா வந்து வரீங்க? அதுவும் பாகிஸ்தான் பிளேயர்ஸ்லாம் நீங்க பாட்டுக்கு ஹோட்டல் ரூம்ல இருந்துகிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு மேட்ச் விளையாட வரீங்க. உங்களுக்குலாம் யார் இதுக்கு தைரியம் கொடுத்தா? இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கீங்களா? உங்க மேல நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ICC பிசிபிய சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுருக்காங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இதுதாங்க வேலை. அவங்க எப்படி தெரியுமா, ரஜினி முருகன் படத்துல சமுத்திரக்கனி கேரக்டர் இருக்கும் பாத்தீங்களா, எங்க போய் அடி வாங்கிட்டு வந்தாலும் நான் எப்படி அடிச்சிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரிதாங்க பாகிஸ்தான். இப்ப இந்தியா கிட்ட தோத்ததுக்கு அப்புறம் கூட பாகிஸ்தான் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க மேட்ச்ல வேணா தோத்துருக்கலாம், ஆனா மத்த விஷயத்துல எப்படி தெரியுமா இந்தியா கிட்ட 6-0 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் என்னன்னா நம்மளோட போர்விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டாங்களாம், அதே அப்படி சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் போட்டா நம்ம எத்தனை 0 அங்க போடுறது? நம்ம பாகிஸ்தானோட எத்தனை ஏர்பேஸை வந்து துவம்சம் பண்ணியிருக்கோம். ஆனா நம்ம பாட்டுக்கு செவனேன்னு இருக்கிற தெரியாம இருந்துட்டு இருக்கோம். ஆனா பாகிஸ்தான் ஒண்ணுமே பண்ணாம புர்டா விட்டுட்டு சும்மா தம்மன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேலைங்க இப்ப மேட்சஸ் எல்லாம் லைவா நடக்குது. இதெல்லாம் லைவா நடக்காம இருந்துச்சு அப்படின்னா பாகிஸ்தான் என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க, இந்தியா கிட்ட தோத்தா கூட நாங்க தான்ப்பா மேட்ச் வின் பண்ணோம், நாங்க மேட்ச்ல நேத்து அப்படி எப்படி தெரியும்ல அப்படின்னு இஷ்டத்துக்கு அண்ட புழு புழுனாலும் புழுவாங்க. உண்மையிலே பாகிஸ்தானால எப்படிதான் இப்படி மனசாட்சியே இல்லாம போய் சொல்ல முடியுதோ? இனிமேலாவது புருடா விடுறதை கொஞ்சம் கம்மி பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.